ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்னைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா ஒரு அதிசயம் ஒன்று நடந்திருக்குன்னு தான் சொல்லலாம். கட்டாயமே வந்து இது ஒரு அதிசயமா தான் இருக்கும். பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னா நாங்க எல்லாமே சத்தம் போட உள்ள குரலை காட்டாத.
தயவு செஞ்சு அந்த கதையை சொல்லாத. சரி, வெக்க தயவு செஞ்சு சொல், தயவு செஞ்சு சொல்லாத சஜினி.
ஓகே இல்ல இல்ல என்ன ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா என்ன அதிசயம் நடந்திருக்குன்னு சொன்னா என்னன்னு சொல்றேன், உங்களுக்கே தெரியும் அது அதிசயமா தான் இருக்குமோன்னு சொல்லி. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட அண்ணா வந்திருக்கிறார். யோசிப்பீங்க ஏதாவது என்ன வருவேர் தானே கட்டாயம் வந்து. அது இல்லை, என்னன்னு சொன்னா தைப்பொங்கலுக்காக வந்திருக்கிறேன். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு நாளைக்கு முதல் வந்திருக்கார். வளமையா எங்களோட பிறந்த நாள் பெரிய ஃபங்க்ஷன் செய்யறனாலே முதல் நாள் வந்துட்டு அடுத்த நாள் ஓடிடுவேன். இன்னைக்கு வந்து ரெண்டு நாள் முதல் வந்திருக்கிறேன். லீவ் எத்தனை நாள் போட்டுருக்கீங்க?
பத்து நாள்.
கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் தான்.
ஆ பத்து நாள் லீவ் போட்டு வந்திருக்கிறேன்.
ஹலோ,
ஒரு பெரிய ஒரு அதிசயம். உங்களுக்கு பாக்குறவங்களுக்கு தெரியும், அண்ணா வந்தா வந்து வளமையா வந்து ஒரு நாள் வந்த அன் வருவேன் முதல் நாள், அந்த நிகழ்வை முடிச்சுட்டு அடுத்த நாள் போயிடுவேன்.
ஓ இறங்கி நில்லுங்க, வரேன். போங்க. ஆ பத்து ம்.
இந்த முறை வந்து பத்து நாள் லீவ் போட்டு வந்திருக்கேன். அதனாலேயே அது உலக அதிசயமாக கருதப்படுகிறோம். நாங்க வந்து அதை அப்படித்தான் நினைக்கிறோம். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா வா லோஜி அண்ணா வாங்க, ஹாய் சொல்லுங்க ஒரு ஹாய். அஸ்மிக்கு சந்தோஷமாண்டா அவ்வளோ ஒரு சந்தோஷம் லோஜி மாமா வந்தது என்ன. ஓகே ஹாய் சொல்லுங்க. ஹாய் வரியா? ஹாய் வாய் ஹாய்.
ஹாய் ஹாய் ஹாய்.
அம்மாவை தான் பார்க்க வந்தது இங்கே.
ஆ அச்சுவ அச்சு.
அவாவுக்கு சந்தோஷம்.
இல்ல, என்னை வடிவாலும் என்னை வடிவா தலையெழுத்துலாம் கூட்டிட்டு போய் புடிச்சிட்டிக்கு
ஆ ஆ ஆ
ஆ என்ன
லோஜி மாமாவோ இன்றைக்கோ
இப்படி யார் இருந்தா பச்சை பார்த்துக்கொள்ளுங்க.
பாருங்க வரேன் சொல்லி சொல்லிட்டு நான் சொல்றேன். பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே அப்டேட் பண்றேன் தானே, உங்களுக்கு தெரியும். நான் வந்து இன்றைக்கு வந்து தையல் கிளாஸ் போயிட்டு வந்தேன். நான் ஞாயிற்றுக்கிழமை நேற்றும் போயிட்டு வந்தேன், இன்றைக்கும் போயிட்டு வந்தேன். நான் அப்போ பாத்தீங்கன்னு சொன்னா விடிய சாவகச்சேரி என்ன ரெண்டோட வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு போகணும். அப்போ விடிய விடிய ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி எட்டரை பஸ்ஸுக்கு போயிட்டு அங்கேருந்து இங்கே வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு மணி ஆகிட்டு. அப்போ அம்மாவும் இல்லை, அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாண வீட்டுக்கு போயிட்டா, அம்மாவோட சொந்தக்காரன்ட கல்யாண வீட்டுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன ஓகே அம்மா வந்து கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அப்போ விடியப்புறம் வந்தவர் ரெண்டரைக்கு வந்தவர் அங்கட அண்ணா வந்து நல்லா நித்துற.
இது தம்பி கொண்டு வந்தா
நான் அஸ்மியை விடிய உடனே விட்டுட்டு போயிட்டேன். சுபேசனும் அலுவலக ஏதோ வேலை விஷயமா உலையும் போயிட்டேன். இன்றைக்கு அஸ்மி யார் எல்லாம் செஞ்சு விட்டது? அப்போ லோஜி மாமா என்ன செஞ்சு விட்டவர் சொல்லுங்க.
புடிச்சிட்டு கூட்டிட்டு போய்
ஆ உடுப்பு போட்டு தொட்ட தலை இழுத்து எல்லாம் யாரு?
லோஜி மாமா தான்.
சூ பாத்தீங்களா, தலை இழுத்து உடுப்பு போட்டு ஆளை குளிக்க வார்த்தை எல்லாம் புடிச்சிட்டே கூட்டிட்டு போயிருக்கிறேன். ஓகே என்ன வாங்கி தந்தவர்?
பாருங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்தா இதுவும் அவர் தான் பண்ணி கொடுத்தார்.
இது மாதிரி தான் வாங்கி தந்திருக்கிறீரா? பாத்தீங்கன்னு சொன்னா என்ன உண்டு வரைக்க இது இப்போ வரைக்கையும் வந்து நிறைய பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அளவு கடந்த பாசத்தோட நிறைய பொருட்கள் வாங்கியிருக்கிறேன். அதையுமே வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளுறேன்.
பாப்பு
அஸ்மிக்கு ரித்திக்கு சொல்லி நிறைய பொருட்கள் வாங்கி வந்திருக்கிறேன். ஓகே காட்டுவோம் அஸ்மி. சரி நீங்க ஒரு ஹாய் சொன்னீங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க, என்ன இந்த அதிசயத்துக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க இந்த பத்து நாள் லீவுக்கு.
பத்து நாள் லீவா?
அப்ப
நீ ஏன் சொல்ற பத்து நாள் லீவ்?
அப்பதான் அம்மா சொன்னா.
பத்து நாள் லீவு அச்சுவா?
நான் சொல்ல அஸ்மி தான் சொல்லுவா. ஓ
அப்ப எத்தனை நாள் லீவு?
அப்ப பொங்கலுக்கு லீவு கொடுத்தாங்க வந்தோம். அடுத்து லைசன்ஸ் முடிஞ்சு எடுத்துட்டு போகணும் வந்துட்டேன்.
ஓ அடப்பா, எப்படி நீங்க வேலைக்காக தான் வந்திருக்கிறா?
பத்து நாள் லீவு
இந்த வேலையை விளையாட்ட பாத்தீங்களா?
பொங்கல் லீவுக்காக வந்தது, அவ்வளோதான்.
சரி, நீங்க எத்தனை நாள் லீவு?
மூன்று நாலு நாள் அஞ்சு நாள் லீவு.
சரி, அப்ப உலக அதிசயம் இல்லாது.
அஞ்சு நாள்
ஆனா அஞ்சு நாள் லீவ் வந்தேக்க கொஞ்சம், ஓ கொஞ்சம் பெரிய
தானே.
லீவு நாளை தவிர்த்து மிச்சம் ஒரு நாலு நாள் லீவு கூட.
நாலு நாள் லீவு, லீவு நாளை தவிர்த்து. அப்ப
நாலு மூணு ஏழு நாள் லீவு.
எனக்கு நாலு நாள் லீவு.
ஏழு நாள் எட்டு நாள் லீவு வரும்.
அப்ப சரிதான், நம்ம எப்படி காணுவாங்க?
ஆ சரிதான், நாங்க எட்டு நாள் வேற தானே, அதே பெரிய ஒரு விஷயம் தானே.
எட்டு நாள் லீவு லீவு.
ம்.
ஓகே, பரவாயில்ல. ஏதோ இந்த முறை என்னதுக்கு நாலு நாள் லீவ் தெரியும்? வளமையா வந்து பொங்கலுக்கு முதல் அட உன்னோட லைசன்ஸ் முடிஞ்சுதானே. நீ காரணத்தோட நீ காரணத்தோட தான் மகனே, காரணத்தோட தான்.
அப்படி சரி, வீட்டை வந்து கண்ணால் தானே அப்படி வந்துட்டு போக முடியும்.
ஓகே, பாப்போம் என்ன வாங்கி கொண்டு வந்துருக்கிறேன் ரெண்டு. ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கு வந்து பூல் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
புல்
இங்கே பார்த்தீங்களா? மற்ற வந்து மற்ற வந்து
ஏன் இந்த நூல் வாங்கிட்டு வந்த நீங்க? அஸ்மி தலை எழுதுறது கஷ்டப்படுறா, நான் தலைமையில வெட்ட போறேன்.
ஆ சரியா, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐஸ் பேண்ட், இது வந்து ஐஸ் பேண்ட் மட்டும் இல்லை, இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன அஸ்மி பாப்பமா, அந்த ஸ்பெஷலை நான் போட்டு காட்டுறேன் தள்ளுங்க.
லைட் பத்துமா?
நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப என்ன? ஆய்
பார்த்தீங்களா அந்த ஸ்பெஷல் என்னன்னு
போகிறோங்க போகிறோங்க, அப்படி போகிறோங்க போகிறோங்க போகிறோங்க.
சு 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 சு.
பார்த்தீங்களா? அந்த ஸ்பெஷல் மாறி மாறி லைட் பத்து.
ஆ.
இந்த இப்படி லைட் பத்து,
ஆ ரைட் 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 ரைட்.
மெதுவா லைட் பண்ணு.
பிறகு மெதுவா பத்து, பிறகு
ம்.
ஒரே ஃபஸ்ட் டே
எப்படி பத்த ஆரம்பிக்கும்.
ம்
இரவுல அவசரத்தை டோர்ச்சர் அடியாச்சு.
அச்சு அச்சுட தலையை பேண்டை போட்டு கொண்டு போகலாம். என்ன என்ன அஸ்மி, இதில் பூல் இருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் இது வந்து சின்னன் போலடா அஸ்மிக்கு
இருபத்தி நீ சொன்ன சைஸ் அப்படியே பெருசு.
இல்லடோ. என்ன பன்னெண்டுன்னு சொன்னால் இது பாப்போம் அஸ்மிக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கு ஒரு சாண்டில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாப்போம் போட்டு சின்ன
இந்த சஞ்சய், இந்த மாம்பழ மாம்பழத்தை இறக்கி விடுங்க, அப்போ தான் தெரியும்.
இப்போ இங்கே வாங்கிட்டு வந்துருக்கீங்க, நீ அங்கால வாங்க.
இங்கே முன்னுக்கு இறக்கு மாம்பழம்.
ஆமா ஆரோதியா ரோதியா
மாமன். ஓகே, சாண்டில் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் வந்து அது வந்து அஸ்மிக்கு அளவில்லை, மாற்றுவோம்.
மாற்றணும்.
ஓகே, இது மட்டும் இல்லாமல் வந்து வேற என்னது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 என்னன்னு சொல்கிறது, குலுசா கார்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். குலுசா கார்டில் ரெண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மேஷ்மலோ இது என்ன
பிளாட்ஃபார்ம் மீன்கள்.
இல்லை,
அது ரித்திக் கொண்டு எடுத்து வைங்க. ரித்திக் ஆளுக்கு கொண்டு வாங்கிட்டு வந்து எங்க ரித்திக்கு
அட அட ரித்திக்கு சேர்த்து வாங்கிட்டு இருக்கேன். மேஷ்மலோ மாதிரி இது என்ன குளுக்கோ குளுக்கோ மீ என்று போட்டிருக்கு.
அவன் வாங்கி கண்ணெல்லாம் எங்காச்சு.
இந்த மேஷ்மலோ மாதிரி தான் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். மேலே சீனியெல்லாம் போட்டிருக்கும். இருங்க அஸ்மியில். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பூந்தி. இது வந்து பூந்தி எங்களுக்கு பிடிக்கும் மண்டபடியாக பூந்தி வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
நீங்க குளிச சாப் நீங்க குளிச சாப்பிட்றீங்களா?
வேற
நான் இங்கிலீஷ் இங்கிலீஷ் எல்லாம் குடிச சொல்லுவேன். இங்கிலீஷில் என்னன்னு சொல்றது தெரியுமா? குளிசையில மாத்திரம் மாத்திரம்.
என்னன்னு சொல்றது? ஆ ஆ
இங்கிலீஷ்ல மாத்திரம், இங்கிலீஷ்ல மாத்திரம்னு சொல்றதாச்சு.
ஓகே, குளிசையா இங்கிலீஷால என்ன சொல்றேன்னு சொன்னா மாத்திரம்னு சொல்றது சரியா? இல்ல அஸ்மி, டேப்லெட் டேப்லெட்.
டேப்லெட் சொல்லுங்க.
வெள்ளட்டு காட்டணும் இங்கிலீஷ் மாத்திரைன்னு சொல்லுவாங்க.
மாத்திரையண்டா Tamil மாத்திரையண்டா, டேப்லெட் தான் புதுசா இங்கிலீஷ்ல.
மாத்திரை மா
சரியா? ஓகே.
சொல்லி சொல்லிக் கொடுங்க.
மற்றது இன்னைக்கு அஸ்மி ஃபுட் சிட்டியில போய் எல்லாம் நிறைய எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறா போல எனக்கு. இங்க பாருங்க, பிளாக் ஒயிட் இந்த க்ரீம் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. மற்ற லோலிபாப் நிறைய பொருள் வந்து சாப்பிட்டாங்க, வெளியில பேக்கெட் கிடக்கு. மற்ற சாக்லேட், மற்ற வந்து சொக்கோ அந்த இது என்ன பாலுக்க போட்டு சாப்பிட்றது.
டைரி மில்க்
அங்கே பாலுக்க போட்டு இருக்குது.
ஆ மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெப்பர்
ம் சாப்பிடல.
கதிரை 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 கதிரை.
ஸ்பைசி சிக்கன் ஃப்ளேவர் போட்ட நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறா.
அது
பார்த்தீங்களா?
பெரிய கூடையில இருந்து தான் வாங்கிட்டு
சாப்பிடு.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை விட எல்லாம் இதெல்லாம் எனக்கு பெரிய இதில் என்னன்னு சொல்கிறேன், இதெல்லாம் எனக்கு பிடிச்ச பொருள் தான்.
வந்துடுறேன்.
ஆனால் இதை விட எனக்கு வந்து ஃபேவரட் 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 அவ்வளோவுக்கு பிடிக்கும். நீங்கள் எவ்வளோ தந்தாலும் சாப்பிடுவேன்ற மாதிரி ஒரு பொருள் ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வாங்க சுந்தரி மாமா காட்டுறேன். சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற வந்து ஆரஞ்ச், மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீன் ஆப்பிள். சரியா?
Green apple, apple, butterfly, butterfly.
green apple. சரியா? பச்சை ஆப்பிள். மற்றது என்னுடைய இது புட்டிலி வாங்கினீங்க, முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
அச்சு வாங்கி
என்ன முறுக்கு? கார முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, சாப்பிட்டாங்க. மற்ற கொண்டாங்க என்னுடைய ஃபேவரட் என்னன்னு சொல்ல, எவ்வளோ தந்தாலும் சாப்பிட்டு கொண்டிருப்பேன் என்ற மாதிரியான ஒரு பொருள் தான்.
இதை கொட்டுங்க. கொட்டுங்க. என்ன சரண் இந்த சட்டியை தந்துருக்கு வடிவா கொட்டி சட்டி.
ஓகே, அது வந்து எவ்வளோ தந்தாலும் சொன்னால் அண்ணா வந்து நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறார். பார்த்தா நீங்கள் எங்கே போயிருங்க.
இங்கே உங்களுக்கு மட்டும் இல்லை.
இல்லை அது போகிற நீங்கள் கவனமாக எடுத்து வச்சிங்கன்னா சரி, இல்லாட்டி மிஞ்சாது.
ஆ எப்படி
ஓகே, ம் அஸ்மி இப்படி வந்து நின்னுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு காட்ட போகிறேன். இந்த பேக்குக்குள்ள தெரியாது அவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கிறேன் சாப்பிட்றதுக்குன்னு சொன்னால் எவ்வளோ பொருட்கள் என்னவா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? உங்களை எல்லாருக்கும் தெரியுமே. நான் சொல்லட்டா இல்லாட்டி வேணாமா? இல்லாட்டி கொட்டைக்க காட்டணும்.
கொட்டதான் என்னன்னு
சொல்லுங்க.
ஓகே,
பாருங்க.
இந்தாங்க.
இதை வந்து என்னன்னு நீங்கள் பாருங்க. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள்கிட்ட வந்து ரெண்டு ஃப்ரெண்டாக்கள் வந்துருக்குறாங்க. அவங்க வந்து இறங்கி நிற்கிறாங்க.
ம்.
அப்போ அண்ணா போகணும் கட்டாயம். சரி, ஓகே, உங்களுக்கு என்னன்னு காட்டுவோமா?
சரி, கொட்டுவோம் கொட்டுவோம் கொட்டுவோம். எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா? பார்த்தீங்க பார்த்தீங்களா
What?
கிட்ட கிட்ட
ரம்புட்டான். வாவ், பாருங்க எவ்வளோ ரம்புட்டான்னு சொல்லி. அப்பா, இது எனக்கு நீங்க எவ்வளோ தந்தாலும் நான் சாப்பிட்டு கொண்டு இருப்பேன்.
அம்மையா
விரும்பி சாப்பிட்ற பழம். இந்த கடையில இங்க கண்டா விட
அச்சு சாப்பிட்ட முக்கால் சாப்பிட்டு சொல்லி வெளியே ஃபோனை எடுத்து வச்சு ஹெட்ஃபோன் அடிச்சு பக்கத்தில் வேறையா எடுத்து வச்சு அச்சு
அட
ஆ ஆ
அதில் வேறையா எடுத்து வச்சு அச்சு தான் ஃபுல்லாக நான் சோறு சாப்பிடல, காலை சாப்பிடல.
சாப்பிட்டேன்.
என்னன்னு சொல்றது, எவ்வளோ தந்தாலும் சாப்பிடுவேன்னு சொன்னா இந்த பழம் அவ்வளோ தந்தா சாப்பிடுவேன்.
நீங்க ஒரு நாளைக்கு ரம்புட்டான் சாப்பிட்ருக்கீங்க, லைக் பண்றீங்க.
என்னன்னு சொல்றது, எங்க கடையில வித்தாலுமே வந்து நான் வந்து வாங்கி சாப்பிட்ற பொருள் இந்த பழம் தான் இது.
ஓகே, யாழ்ப்பாணம் வந்து அவள் ரம்புட்டான் கொஞ்சம் கொண்டு வந்தாலும் அஸ்மியா கிழங்கு எங்களுக்கு தந்தாங்க. மழை வாண்டு சாப்பிட்டுட்டு கோவெல்லாம்
ஓகே,
சஜி, இது உங்களுக்கு மட்டும் இல்லை சஜி, ரம்புட்டான் எல்லாருக்கும்
ஆ
எல்லாருக்கும் தான்.
கொடுக்கணும்.
அது கொடுக்கட்டும், அவையில் எடுத்து கொடுத்தா உண்டு, இல்லாட்டி நான் இதில் இருக்கிறத
அந்த ஆ
அப்போ நாங்கள் இப்போயே எடுத்துகிட்டு போகிறோம் என்ன?
எடுத்து சாப்பிட்ருவேன். Okay done. Okay, பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்புட்டான் வாங்கிட்டு வந்துருக்கு.
ஏன் ஏன் செஞ்சு உங்களுக்கு ரம்புட்டான் பிடிக்கும்?
தெரியல சுசன் என்னண்டு
அப்போ
எனக்கும் தான் பிடிக்கும்.
அதில் டேஸ்ட் பிடிக்கும்,
எனக்கு பக்கம்
டேஸ்ட் பிடிக்குமா?
அதில் டேஸ்ட்.
இதை விட டேஸ்டான பழங்கள் நிறைய இருக்கே.
ம் என்ன
மாம்பழம் மாம்பழமெல்லாம் நல்ல டேஸ்ட்டு.
வீடியோ எடுத்துட்டு ஐயா போட்டு
மாம்பழம் பிடிக்கும். மாம்பழம் ஃப்ளேவர் வந்து நான் கூடுதலாக ஐஸ்கிரீம் குடிக்கிறது மாம்பழம் ஃப்ளேவர் குடிப்பேன்.
ஆ
ஆனால் பழங்கள்லேயே பிடிச்ச பழம்னு சொன்னால் இது என்ன சொல்லும், இந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும்.
ஆ
அதுதான் சொல்ல தெரியும் முடியும், வேறு ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல.
ஆஹா ஆஹா ஆஹா. இப்போ சீசனா ரம்புட்டான்?
ஆ ரம்புட்டான்
இப்போ ரம்புட்டான் சீசனா?
சீசனா குறைவு.
இப்போ தான் தொடக்கம் ஆரம்பம்.
ஆஹா
எடுத்து வைங்க, இல்லைன்னா தான் சாப்பிட்ருவோம். அப்போ நீங்கள் என்ன செய்வோம்? பொறுமை பொறுமையாக வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா சோழி இல்லை. இந்த
ம்
ம்
இப்போ சட்டியில் போட்டு பிள்ளையார் மாதிரி எங்கள் வேறு எப்படி ஆள் இருந்து நடக்குது வேறு.
சரி. ம்
சரி, சாப்பாடு நல்லா இருக்கும்.
அப்போ
நேற்றுல இருந்து என்னோட பாசம்.
மற்றது மற்றது இன்னொன்று, அவர் வந்து போகணும். அங்கே ரெண்டு அண்ணாக்கள் வந்து இறங்கி இருக்கணுமா, போய் ஏற்றிட்டு வரட்டும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா தெரியும் தானே எங்கட அம்மா மகன் வந்தால் ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு கொண்டு கவனிப்பா. சரியா?
எனக்கு லோஜி மாமா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நேற்று போனோம், நே இன்றைக்கு கல்யாணம் விட நேற்று போனோம். மகன் வந்துட்டாருன்னு சொன்னா இன்றைக்கு கல்யாணம் விட்டாண்டே திரும்பி வந்துட்டான். மகன் வந்துட்டே எல்லாம் செய்து கொடுக்கணும் வேண்டும்.
அம்மா, எனக்கு லோஜி மாமா நிறைய பாசம் இருக்கு.
நிறைய பாசமா சு ஏன்
ஏன் பொட்டு பொட்டு
உங்களுக்கு
புடிச்சிட்டி கூட்டி
கூட்டிட்டு போறார்,
இல்ல
அப்ப
திரும்ப திரும்ப பொட்டு சுற்றி கூட்டிட்டு போவார், பட்டாசு வாங்க கூட்டிட்டு போவார் தானே.
இல்ல உண்மை சத்தியமா நிறைய பாசம் இருக்கு.
உண்மையா
நீங்களும் கூட அம்மா மாதிரி தானா?
போன் எடுக்கிறது
காரியத்துக்காக
நீங்களும் கூட அம்மா மாதிரி தானா ஆச்சு?
அவ அவர் வச்ச நேரத்துக்கு போன் எடுப்பார்.
காரியக்காரி. ஆ
அவர் வேலையால விட்டு வந்திருந்து போன் எடுப்பேன்.
உங்களுக்கு போகணும்.
ம்
ஆ
நான் போன் எடுப்பேன்.
வாய்ஸ் பேச காய்ச்சல் போவா உள்ள.
அம்மா பார்த்தீங்களா பார்த்தீங்களா பரவாயில்ல, பாசமாக இருக்கு பிள்ளையாண்டு.
அப்பா கூட எடுக்கிறீங்களா? எங்கே நிற்கிறீங்க, வாரீங்களா, போகிறீங்களா?
உண்மையா எடுக்கிறீல?
நான் எடுக்கிறேன்னு தானே ஒரு நாள்.
உண்மையாக எடுக்கிறேன்.
இல்ல அப்பாக்கு எடுக்கிறேன்.
சும்மா சொல்லாங்க நீங்கள்.
உங்க போன்ல எடுக்கிறேன் தானே.
அது நான் எடுக்க சொன்னா மட்டும் எடுப்பீங்க, நீங்க தானா எடுக்கிறீங்க.
ஆ
பழம் பிடிக்கும் எனக்கு பழம் நல்லா இருக்கு. யாராவது என்னைய பார்க்க வரைக்கும் வந்து இந்த பழம் வாங்கிட்டு வந்தீங்கன்னாலே காணும் எனக்கு. சரியா?
என் மாம்பழமும் வாங்குங்க.
மற்ற வந்து நான் இன்றைக்கு எங்க தையல் கிளாஸ் போனேன் நேற்று. என்னுடைய ச என்னன்னு சொல்றது, என்னுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்றதான்னு எனக்கு தெரியல. என்னைய வந்து யூடியூப் பார்க்குறாக்கள் வந்து இந்த தையல் கிளாஸில் வந்திருந்தாங்க. கேட்டாங்க, அக்கா நீங்கள் யூடியூப் சேர்ந்தீங்களான்னு. உண்மையாக சந்தோஷமா இருந்த தையல் கிளாஸில் அப்படி கேட்க கேட்க நான் ஞாபகம் என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. போகிற இடம் எல்லாமே வந்து என்னுடைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கலும் வந்துட்டு வந்து கொண்டிருக்குது. அண்ணா வந்திருக்கிறேன், நாளைக்கெல்லாம் பொங்கல் வேலையில் பார்க்கணும். அது சரி, நீங்கள் இப்போ இங்கெல்லாம் வந்து இவ்வளத்தை காட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க ஒரு ஆக்கள் குழம்ப போகிறாங்களே.
பொங்கல் சொப்பின் பார்க்கணும். அம்மா அம்மா
அதான்
அதுதான்.
அம்மா பொங்கல் சொப்பின் பார்க்கணும்.
நான் நாளைக்கு அவங்கள பார்க்கத்தான் நான் போக
ஷாப்பிங் பண்ணுவோமா
ஓ
போறேன்.
போக போறீங்க அப்ப?
நாளைக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவேன்.
யார் யார் போகிறீங்க?
நானும்
ம்
நானும் லோஜி.
யார் யார் போகிறீங்க?
அவர் வலிக்கிட்டே தானே லோஜிமா.
ஆ
நாளைக்கு போய் ரித்திக் குட்டியை பார்ப்போம்.
என்ன
அப்பாவும்
நாங்கள் போயிட்டு
அப்பா வலிக்கிறார்? ஒரு நாளும் வலிக்கிடாதவர் இப்ப வீட்டை விட்டு வலிக்கிடாதவர் இப்ப வலிக்கிறார்.
வருஷம் பிறந்து போன வரல சச்சி.
மருந்து வேண்டணும்.
ஆ
அதுக்கு தான் போகிறேன்.
எப்படி அவர் தன் அலுவலா போறார், மருந்து வாங்கணுமா அதால.
இங்கே எனக்கு இல்லை, நாளைக்கு போய் அங்கே பண்ணிடுறேன்.
அடடா, அதானே பார்த்தேன் நான். இல்லாட்டி வீட்டை விட்டு வலிக்கிட மாட்டேன்.
அதோட வருஷத்தண்டு வலிக்கிட்டே தானம்மா.
வருஷத்தை வலிக்கிட்ட வரை நீ அங்க அங்க இழுக்கும்.
ஆ
மற்ற எனக்கும் ரித்திகா பார்த்து நிறைய நாள்.
இல்லை மச்சான், வா வீட்டான வா.
நான் நாளைக்கு அஸ்மியை பள்ளிக்கூடம் பண்ணி போட்டு நான் நாளை போயிட்டு வரேன் நான். சரியா?
நெட்டுக்கிற வஸ்மியோட இருக்கிறேன், நான் ரித்திக்கோட போய்
இரு உண்மையா தான்.
ஆய்
நெடுக ரம்புட்டான் போய் மாமா ரம்புட்டான்
ஆ ரம்புட்டான் வேணுமாமா அவருக்கு? அம்மா ஆ ஆ
கிருத்திக்கு அவருக்கு எடுத்து வைக்கணும் கட்டாயம்.
எல்லாம் எடுத்து வைங்க.
நானும் இன்றைக்கு பார்த்து நான் அதில் வரைக்கும் இறங்குவோம் டைம் காணாம போயிட்டு வேற எஞ்சாலும் இருட்டாயிரம் தான் வரையில. என்னடா ரித்திகா கண்டு இப்போ போன செவ்வாய் கண்டதான் அந்த அவற்றை என்னன்னு சொல்கிறேன், அவனோட செயல்கள் அவனோட குறும்புத்தனம் எல்லாம் மிஸ்
அச்சு எங்கே கூட்டிட்டு போய் நாளைக்கு
ஒவ்வொரு செவ்வாய் நாளை வருவாவா இல்லையாக்கா?
பண்ணுற மாதிரி இருக்கு. அவங்க வராங்களே நோதிரியா.
அம்மா அம்மா
இந்த செவ்வாய்க்கிழமை பொங்கல் லோயினா கூட்டிட்டு போவோம், பொங்கிட்டு போ என்ன பொங்கி போட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
லோஜினா கூட்டிக்கொண்டு போங்க வந்தனியா.
லோயினா பொங்கல் இல்லை இந்த செவ்வாய், அதான் முடிய நேரத்துக்கு பொங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஆறு பொங்குறது இங்கே சரி, அது விடிய நேரத்துக்கு பொங்குறதானே.
என்ன அஸ்மி அவன்
அம்மா, நாளைக்கு எனக்கு லீவா?
நாளைக்கு தம்பியை போய் பார்ப்போம்.
லீவ் உங்களுக்கு
எத்தனை நாள் லீவு?
சாமானெல்லாம் பண்ணுறீங்க. நான் பயிரெல்லாம் வறுத்துக்கிறது எல்லாம்
ரெண்டு நாள்
ஆ,
செய்து வச்சுட்டேன்.
நாளைக்கும்
ரெண்டு நாள்.
நீங்கள் பொங்குறத நான் எல்லாத்தையும் ஆயத்தம் செய்து வந்தால் விடிய நேரத்துக்கு கொண்டு போய் பொங்குவோம்.
பள்ளிக்கூடம் இல்லை, நாளைக்கும் இல்லை.
நிறைய நேரம் நாலு நாளா லீவா?
சரியா சாச்சி?
அங்கே அப்பமா விட்டே பொங்கட்டும்.
நீங்களும் சுயேசன் அழகின நீங்கள் தான் பொங்க போகிறீங்க. நான் எல்லாம் செய்து தருவேன். நீங்கள் விடிய எழும்பி கோலத்தை போட்டு.
அங்கே அப்பமா விட்ட பையனே பொங்கட்டான் முடியும்.
சரி ஓகே போங்க. வா நீங்கள் அம்மாவோட போங்கணுமா? நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் இங்கே பொங்குவோம்.
அப்பமா விட்ட பொங்கட்டான். அம்மா
நான் சுபேசன் அஸ்மி எல்லாருமா அம்மா அப்பா எல்லாரும் தெரியும் தானே. ஆனால் நீங்கள் பொங்கலுக்கு வந்தால் இங்கே தானே பொங்கணும்.
அதான் நீங்கள் பொங்கலுக்கு இங்கே பொங்க தான் வேணும். அங்கேயும் போகட்டும் பொங்க.
அதான் பொங்கி தரட்டாமா?
அப்பமா பொங்கி தட்டான். புழு கட்டி பொங்கி இருக்க புது வீடு.
ஆ புது வீடு கட்டி பொங்கல. அவர் மூத்த பேரனை கூப்பிட்றேன். இவர் தானே மூத்த பேரன் என்ன எல்லாருக்குமே.
ம்
எப்படி
நான்
எல்லாருக்கும்
என்னையோ என்னையே பேசுகிறாங்க, ஓடி போனோம் ஓடி போனோன்னு. இவ எல்லாரும் என் வீட்டில் முதல்ல அது ஓடி போய் கல்யாணம் கட்டினது. இங்கே ஆளை ஆளை பாருங்க இருக்கிறார். நான் லவ் பண்ணி கல்யாணம் கட்டுக்கு என்ன பேச்சு தெரியுமா எனக்கு?
நாங்க ஓடி போயில்லை சச்சி, ஓடி போயில.
ஓடி பாடி லவ் பண்ணீங்க.
அம்மா அப்பா சம்மதத்தோட நாங்க செய்தாங்க.
சரி அம்மா அப்பாவோட சொந்தமா தானே ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க.
நீங்க
தாத்தா அதை கேட்டுட்டு வந்து ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போனேன்.
ஓ
இல்லாட்டி தாத்தா நம்ம ஓடி தானே போயிருப்பீங்க.
ஒரே ஓடுவோம், நடந்து தான் கூட்டிட்டு போயிருக்கேன்.
இப்படி இருந்து சாப்பிட்ற எனக்கு விழுந்த பேச்சியில காதால கேட்க மாட்டீங்க மக்களே.
ரூவனை பார்த்து இந்த கடுமையாக தான் பேசியிருக்கோம்.
யாரு
ரூவனை அவர் கடன் ரூவனை.
இல்ல கரெக்டா அந்த அந்த பேச்சு தான் பேசின ஒரு ஆள் நைஸா நழுவுற ஆள். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களோட வீட்டுல வந்து மூத்த பேர பிள்ளை லோயினா தான். அம்மாக்கு அண்ணாம் இருக்கு. ஆனா அம்மா கல்யாணம் பண்ண முடியாது, இவ வந்து மூத்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட ஃபேமிலியில வந்து மூத்த பேர பிள்ளை யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எங்களோட அஸ்மி.
அச்சு அச்சு தான்
என்னவா
இல்லை
அச்சு இல்லடே இது அச்சு.
அச்சுதான் மூத்த பேர பிள்ளை.
எங்க என்னண்டு பரம்பரையிலே சரி
என்னண்டு பரம்பரையில இல்ல, இப்ப நான் பரம்பரையிலையா சொன்னான், உங்களோட பரம்பரையில சொல்லல.
எல்லாருக்கும் அவர் தான் பேர், அவர் தான் மூத்தது.
ஆ
எல்லாருக்குமாண்டா
எங்களோட சகோதரங்கிற நானா அவற்ற சகோதரங்க.
அச்சு
அவர்கிட்ட சொல்ல.
ஓ
சொல்கிறேன்.
ஆ ஓகே, நான் எங்கட சகோதரத்துல சொல்றேன்.
அவற்ற அப்பாட சகோதரத்துலையோ அம்மாட சகோதரத்துலையோ லோஜனா தான் முதலாவது.
நீங்க மூத்த பேர பிள்ளை. ஆனா வந்து எங்கட ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட குடும்பத்துல வந்து நாங்க மூணு சகோதரம், நான் தான் கடைசி பிள்ளை. ஆனா எந்த பிள்ளை தான் மூத்த பிள்ளை, மூத்த பேர பிள்ளை.
அங்கே பாருங்க.
ஏனாஸ்மி ஏனாஸ்மி இப்ப இப்ப இது சொல்ல வைக்க கேடு என்ன சொல்லுங்க.
அச்சுன்னு சொல்லு.
அப்ப இப்ப நானும் கல்யாணம் கட்டிட்டேன், கடைசி நானும். எனக்கு முதல்ல இருந்த அக்கா கல்யாணம் கட்டிட்டான். இந்த பையன் தான் இன்னும் செய்யவே இல்லை. செய்யற பிளானே இல்லையா உங்களுக்கு?
சரி, இந்த வருஷம் இந்த வருஷம் கல்யாணம்
அடுத்த வருஷம் கல்யாணம் காட்டுவேன்.
இந்த
அடுத்த வருஷமா? இந்த வருஷம்.
சஜி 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 யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு ஓகே சொல்லுவாங்க.
ஆ யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க இருந்தா என்னுடைய அண்ணா பிடித்திருந்தால் என்னுடைய போன் நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க.
ஓ, பர்சனலாக தொடர்பு கொள்ளுங்க, பர்சனலாக.
பர்சனலா தொடர்பு கொள்ளுங்க.
ஆ
என்ன
இல்லை உண்மைதானே சஜி? என்ன சஜி இதை பார்க்குறார்கள், ஆனால் விருப்பம் இருக்கிறார்கள் கால் பண்ண முடியாது.
ஓ. ம்
கால் பண்ண முடியாது.
ஆ அப்புறம் காய்ச்சி போட்டால் அலுவலை பார்ப்போம்.
இது இத ஆன்லைன் ஷாப்பிங், இந்த ஆன்லைன் இல்ல ஆன்லைன் ஷாப்பிங் செய்யற மாதிரி இல்ல எங்களோட கதையா இருக்குது. என்ன
சஜி இப்போ எல்லாமே சோசியல் மீடியா தானே
அவன் நல்லா
சோசியல்
சஜி?
சுரேஷன்னா அவசரப்படுது. இப்போ தனக்கு எடுப்பாங்க, சுரேஷன் எடுப்பாங்க இல்ல.
ஏன்னா
இல்ல இல்ல சுபேசன் வந்து உன்னோட ஒரு அக்கறை ஒன்று இருக்கு.
ம்
நேரத்துக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணும், உண்ட என்ன உன்னைய கல்யாணம் கட்டி நீ உன்னைய மனசையும் பிள்ளையோட பார்க்கணும், சந்தோஷமா பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குது தானே.
ஓ.
இவ்வளவு நாள் இருந்துட்ட தங்கச்சியாக்கள் தங்கச்சியாக்கள்னு சொல்லி நாங்க இது ஏன் எங்களுக்காக இருக்கிற இருக்காத செய்யனாலும் செய்யறான். இல்ல என்ன செய்யறது? என்ன என்ன அஸ்மி என்ன இப்ப அதான் நாங்க என்ன யோசிக்கிறோம்னு சொன்னா அஸ்மிக்கு அடுத்த தங்கச்சியோ தம்பியோ இல்ல ரித்திக்கு அடுத்த தங்கச்சியோ தம்பியோ பிறந்தோன்னு பார்த்தாலும் அண்ணாக்கு என்ன கூட அந்த கிடைக்கல. அது ஒரு பக்கம் கேடு. அதுக்கிடையில என்ன செய்றீங்கன்னா வார வருஷத்துக்குள்ள பார்த்து செய்றீங்க. இல்லாட்டி நீ என்னாலும் பார்த்து
வார வருஷம் இல்லை, இந்த வருஷம்.
இந்த வருஷம்
சாரி இந்த வருஷம் இந்த வருஷம்.
இந்த வருஷம் பிறந்திருக்கு தை. இந்த வருஷம் செய்யணும் மேடம்.
அப்ப உங்களுக்கு இந்த லவ் எல்லாம் பெரும்பாலும் ஈடுபாடு இல்லையா?
அதை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது, அதை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது.
என்ன என்ன மைக்கா வைக்கிறீங்க?
இல்ல கேட்பேன் இல்ல அதை கேட்கத்தான் கேட்டேன்.
சரி கேளுங்க கேளுங்க, கேட்கத்தானே வேணும்.
என்ன சொல்லுங்க அப்ப
ஆ ஆ
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இந்த காலங்கள்ல சுவேசன் உண்மையா வந்து இந்த காலம் அப்படித்தான். என்னன்னு சொல்ற பாக்குற எல்லாருக்குமே தெரியும்.
ம்
லவ்ன்ற சாதாரணமா போயிட்டு யாரை கேட்டாலும் ஒரு வயசுக்கு வந்தோடனே லவ் பண்றாங்கன்னு சொன்னாங்க. இப்ப நூற்றுக்கு ஒரு பத்து விதமான ஆட்கள் தான் அந்த லவ்ல வந்து ஈடுபாடு இல்லாத ஆட்கள்.
இறந்துட்டாங்க.
அப்ப உங்களுக்கு என்ன இருக்கு? அப்ப உங்களுக்கு என்ன ஆ அந்த அந்த கதையை வந்து அவாய்ட் பண்றாரு அவர்.
எங்களுக்கு அப்ப அதெல்லாம் அந்த கதையே வேண்டாம், கதையே வேண்டாம். இந்த
ஓகே விடுவோம். என்னன்னு சொல்றது என்னன்னு சொல்றது தெரியா? நேரத்துக்கு கல்யாணத்தை கட்டுங்க, இல்லாட்டி நாங்கள் பார்த்து செஞ்சு வைக்கிறோம் நேரத்துக்கு இந்த வருஷம். சரியா? ஓகே நாங்கள் பார்த்து செஞ்சு வச்சோம்.
ம் சரி, ஓகே.
ஓகேயா?
செஞ்சு வச்சா ஓகே.
ஓகே.
ஆ ஆ
என்ன லோகிதன் சொல்றீங்க? இதே இப்போ சுபேசனா இருந்திருந்தா இத்தனைக்கு பிள்ளைய கூட்டிட்டு வந்து நின்றுருக்கு மாமா எனக்கு செஞ்சு வைங்கன்னு சொல்லி இருபது வயசுலயே கல்யாணம் கட்டிட்டு சுபேசன் தெரியுமா?
சஜி இல்லை சஜி, இனி கல்யாணம் செய்யல, இல்லை
இல்ல இல்ல உங்களுக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்கா?
கல்யாணமே கட்டக்கூடாது நீ.
கல்யாணம்
ஐயோ
இனி இனி கல்யாணம் கட்டக்கூடாதான்?
அது
ஓ
உங்களுக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்கா? அஸ்மி அப்பா கேளுங்க, அப்படி ஒரு நினைப்பு இருக்காண்டு.
அப்படி ஒரு நினைப்பு இருக்குதா?
அந்த பிள்ளைக்கு என்னன்னு தெரியாது, அப்படி ஒரு நினைப்பு இருக்கா? ஓகே ஆ இருக்கா? இருந்தா மாத்திக்கொள்ளுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. என்னடா ஓகே.
நினைப்பண்டா ஜோசிப்பு தானே, எனக்கு தெரியும் தானே.
ஓ நினைப்பட ஜோசி பிள்ளைக்கு தெரியும் வேணா.
தெரியும், இப்ப தெரியும்.
நீங்க தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க.
ஆ
நீங்க என்னை கவலைப்பட்டு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க.
ஆ அதை பற்றி தெரியாது.
அவ கல கவலைப்படுத்திட்டு நான் தெரியாதுன்னு சொல்லி கவலைப்படுத்திட்டு நான். அவ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டைலா வந்தோன்னு இருக்கா. மாமா கண்ணோன்னு கொஞ்சம் இடுவையெல்லாம் கூடுது. அவாட இடுவைகள் அவாட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே மாறிக்கொண்டு வருது மாமா கண்டோன்னு.
இப்போ நாளைக்கு ரித்திக்கு வந்தோடனே வந்தாலும் போனால் அங்கே உங்களுக்கு தானுமா?
அப்படிதான் நினைச்சு இருந்தாலும் தம்பியும் செல்லம், ரிச்சும் செல்லம்.
ம்
அப்படியே இங்கால தம்பி இங்கால
இவன் அக்காள்
ரித்திக்
ஓகே.
ஆ ஆ அப்படி.
நான் இங்கால நான் இங்கால தம்பி
ஆ
ஆ ஏன் நீங்கள் இப்போ தனியாக இருக்கிறீங்க தானே மாமாட மடியில்?
மடியில இருப்பேன். ஓ
இப்படி வாங்க.
நீங்கள்
நீங்க புரளை மட்டும் காட்டி கொண்டிருக்கீங்க. வாங்க வடியா வடியா சட்டையெல்லாம் போட்டீங்க.
நீங்கள்
யார் எடுத்து வந்த? அதான் பார்த்தேன்.
இப்போதான் போட்டிருக்கேன் நான்.
ம் நல்லா இருக்கு. ஓகே.
கடகா
ம் என்ன?
சரியா அஸ்மி இப்போ பார்த்தீங்க அன்னையும் சேர்த்து தான் மடியில் வச்சிருக்கடா மாமாவை.
ஓ அதான் மூத்த பேர பிள்ளை.
ஏனண்டு பாப்பா. ஆ சரி, ஏன் தம்பியை தனியாக இருக்கா தூக்கி வச்சிருங்க மாமான்னு சொல்லலையே.
அதான் மூத்த பேர பிள்ளை. அது கொஞ்சம் பொறாம குணம். எந்த குணம் இருக்கு அந்த பிள்ளை.
இந்த பக்கம் ஆணும் தம்பியா அந்த பக்கம் இந்த பக்கம்.
அம்மா தம்பி இல்லாத நேரம் தானே அவர் என்னைய தூக்குறேன்.
இல்லை, அவள் வந்து சமனா தானே இப்போ சொன்னவள். இப்போ தன்னையை மட்டும் தூக்கணும்னு சொல்லியிருந்தானே, ரெண்டு பேரையும்
சரி இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
அம்மா அம்மா நான் சொல்றேன் போறேங்க,
தூக்கணும்.
ஏ அப்போ அஸ்மி என்ன மாதிரி?
நானும் சொல்றேன் போறேங்க. தம்பி இல்லாத நேரம் என்னைய தானே தூக்கணும்.
ஓ
தம்பி வந்தானே அவனையும் என்னையும் தானே தூக்கணும்.
ஓ சரி,
அவன் அதான் அம்மாக்கு தெரியும்.
நான் சரி சொல்கிறேன், இங்கே வாங்க.
அது அம்மா
ஏன் நீங்கள் தம்பி வந்தோடனே தம்பியை மட்டும் தூக்க சொல்லுங்களேன் மாமாவை.
என்னையும் தம்பி என்ன உங்க அம்மால பாசம் இல்லை, உங்களால பாசம் இல்லை, தாத்தால பாசம் இல்லை, அப்பால பாசம் இல்லை, பெரியப்பால பாசம் இல்லை, பெரியம்மால பாசம் இல்லை, என்னுடைய தம்பிகிட்டையும் தான் பாசம்.
பார்த்தீங்களா? ஆ
ஆடு.
ஆறு பாசம் ஆ சொன்னவர் உங்க ரெண்டு பேரும்.
லோஜுங்க
அப்போ உங்களோட பாசமே இல்லையோ?
இல்லையே,
ஆ சொன்னது இங்கே வர சொல்லுங்க.
ம் சரி அது
என்னோட மட்டும் நான் மட்டும்தான் கோல் கோலம்.
இங்கே வா.
சரி வாங்க.
ஆ
இப்போ அஸ்மிக்கு ஆட்ட குணம்னு சொன்னால் சரியா இந்த குணம் இருக்கு. சின்ன வயசுல நான் என்ன சொன்னாலும் கேளுங்க.
ம் ம்
ஓகே அஸ்மி, அஸ்மிக்கு வந்து என்ன குணம் தான் இருக்கு. என்னன்னு சொன்னா சின்ன வயசுல நான் என்ன சொன்னான்னு கேளுங்க.
ம் நான் கேட்டேன், சஜி இன்னொரு தம்பி உண்டு தங்கச்சி உண்டு பெற்று கேட்டான்னு கேட்டேன்.
தம்பியோ தங்கச்சியோ அம்மா
தம்பியோ தங்கச்சியோ வந்தால் தான் நைட்டு கொள்ளுவாவாம். புறத்து நான் பெத்தாவாம். அவ சொல்கிறா, நீங்கள் கேட்குறீங்களே அம்மாவை இப்போ ஒரு தங்கச்சி தம்பி பெற்றுத்தாங்கண்டு. இவ சொல்கிறா, எனக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி தம்பி பெற்றா நான் நைட்டு கொண்டு வந்து சொல்கிறா.
நைட்டு கொண்டு சொன்னான். அந்த டைம்ல எல்லாம் எனக்கு இப்பயும் ஒரு பொறாம குணம் ஒன்று இருக்கு தான். எனக்கு அப்புறம் யாருமே கூட கடைசி பிள்ளை நான் தாண்டு.
இப்போ ம் பார்த்தீங்களா?
நான் தான் நீங்க கடைசி பிள்ளைனால குழப்படி.
ம்
ம் சரியா நான் தான் குழப்படி அப்படி சொன்னானே. நான் எனக்கும் ஞாபகம் இருக்குது. ஆனா என்னையெல்லாம் எங்களோட அண்ணா அம்மா எல்லாம் சொல்லுவாங்க சில நேரத்துல, உன்னை குப்பை தொட்டிக்கு இருந்தது, உன்னை அங்க ஆஸ்பத்திரியில சாத்திரம் சொல்றாங்க இருந்து வாங்கினது அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க.
அம்மா என்னையும் குப்பத்தோ அம்மா அங்கடா அம்மா அங்கடா அப்பம்மா சொல்லுவா, அத்தைன்னு சொல்லுவா, என்னை விரட்டுவாங்க.
ஒருக்கா
எப்படி எப்படி விரட்டுவாங்க?
என்னண்டு என்னண்டு
உங்களை குப்பை தொட்டியில இருந்து எடுத்தாது.
அப்படி சொல்றவங்களா?
ஆ எந்த பிள்ளை ஆ எந்த பிள்ளை நீங்கள்
நான் கேட்கிறேன் பாருங்க சரியா. ஒருக்கா அப்படிதான் இல்லை வேணா காமாட்சி கடை வேலை வளவுக்கு ஏதோ வேலை செஞ்சு கொண்டு இருந்த வேலை அம்மா என்ன சொல்றா இருக்காங்க, இவ குப்பை தொட்டியில இருந்தா எடுத்த நாங்க அங்க ஆஸ்பத்திரியில அட வாங்கிட்டு வந்தவட்டா.
இல்லை இல்லை சாத்திரம் சொல்கிற வாட்டை தான் நாங்கள் வாங்க.
நான் என்ன செஞ்சேன், வந்து வீட்டுக்கு இருந்த அல்ல அல்ல அம்மா வந்து கேட்டா ரெண்டு கேட்க நான் கேட்டேன், நீ நீங்க சாத்திரம் சொல்ற வாட்டி வாங்கி வாங்கி வளர்த்தீங்க, உண்மையா சொல்லுங்க.
ஏன் இவ அழுகுறான்னு வந்து பார்க்குறேன். உண்மையாக சொல்லுங்க. ம்
என் அம்மா அம்மா அப்பா
சஜி என்ன சஜி, உங்க நீ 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 கண்ணாடி பார்க்குறே இல்லையா?
சத்தியமா
ஆ நீ கண்ணாடி பார்க்குறே இல்லையா? ஆ உங்களுக்கு கண்ணாடி பார்க்குறே இல்லையா? நீங்கள் ஒரே அச்சில் பார்த்த மாதிரி கிடக்கு சஜி.
என்னன்னு சொல்ல வேலை
என்ன சஜி நீ?
என்னத்த சொல்ல?
ஆ
நான் நான் சொன்னேன், நான் சும்மா அம்மா சொன்னேன், அது வேண்டையில சும்மா சொன்னேன் நான் சொல்ல அழுதுட்டே இருக்கா.
ஒரு அழாலண்டு அழுதாம கேட்டேன். என்ன அவன் அம்மா அப்பா நான் பார்க்கணும், என்ன கூட்டு கொண்ட காட்டுங்க அப்படி எல்லாம் கேட்டேன்.
பார்த்தீங்க அம்மாட கதை.
அப்ப அப்ப அப்ப
நீ அப்போ படம் பார்க்குற கூட போல இருக்க.
அப்புறம் தான் சொல்றேன், படம் குறைவு.
அப்ப தம்பி பாபா அப்ப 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 தம்பி பாபா பெத்தா உதச்சி சாகுன்றேன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
இப்ப நான் அழுகுறா, தம்பி பாபா வேணும் எனக்கு வேணும்னு நான் அழுகுறேன் அடம் பிடிச்சி.
என்ன
ஆ
ஆ
அவன் நான் தம்பி பாபா பெத்தா நான் உடைச்சி காலால வச்சு கொண்டுருவேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க நான் ஆசையா தம்பி பாப்பா பெத்து தாங்கன்னு கேக்குறேன். நீ ஓ ஏ ஏன் நீங்க இப்படி செஞ்சதை பார்த்துட்டேன்.
உங்களுக்கு விருப்பம் தானே தம்பி பாபா? எனக்கு விருப்பம் இல்லை. ஆ எனக்கு எனக்கு எப்படி செஞ்சது? ஓகே, அப்படி எனக்கு அப்படி ஒரு பொறாம குணம் எனக்கு இருந்திருக்குது. அப்படி கவலையும் படுத்திருக்கு, கவலைப்படுத்திருக்கு. நம்ம ரயனிட பட படத்துல சொல்ல அந்த அதோ வருது அந்த காவா, அதுக்குள்ள நீ மிதந்து வந்த அதான் நாங்க எடுத்தோம்.
ம்.
ரெண்டு மாதிரி நிறைய ஏமாத்திருக்கிறாங்க அஸ்மி என்னைய.
நீ உங்களையே தான் ஏமாத்திருக்காங்களா?
ஓகே,
என்னைய நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க.
யார் ஏமாத்திருக்காங்க? அப்ப அம்மாக்கும் அத்தைக்கும் பாருங்க, இன்றைக்கு போய் அடிக்கிறேன் பிள்ளை எப்படி சொன்னாக்கு
ஆ.
எனக்கு நான் அடிப்பேன் அடிப்பேன்.
என்ன என்னைய பார்த்தா தெரியலையா கேளுங்க, அம்மாட மோசேப்ப அப்படியே இருக்குன்னு சொல்லி போய் கேட்கணும்.
அப்ப அப்ப நீங்க வட்டமா இருக்கு உங்களோட மூஞ்சி, என்ன மூஞ்சி தான் வடிவா இருக்கு.
நீங்க சொல்லுங்க, எங்களோட அம்மா மாட்ட வடிவா கேளுங்க.
இல்லை சார், நேரம் வரையும்
நான் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் தான், நான் அம்மா தான் பெத்தவா என்ன, அம்மம்மா தான் பார்த்தவா,
இங்கே
ஆ
வடிவா கேளுங்க. யாரு ஆட்ட புள்ளி என்ன போய் அம்மம்மா என்ன
சரி, ஓகே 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 வீடியோ முடிப்போம்.
அடுத்தது
நாங்கள் நின்று ஃபண்டை குடும்பமாக நின்று அலட்டி கொண்டிருக்கோம்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் இன்றைக்கு கிளாஸுக்கு போனபடினால ஒரு வீடியோக்குள்ள முடிக்கலாம் போயிட்டு எனக்கு. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியும் மாமா அவங்க தாத்தாலாம் இருந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இல்லாத பட்சத்தில் எப்படி எங்களோட அண்ணா எப்படி எங்களோட அம்மா பழக்கி வச்சிருக்கான்னு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களா எங்களோட அம்மா எப்படி நல்ல பழக்கம் பழக்கி வச்சிருக்கா லோஜி மாமா கண்டு. ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து வடிவா தலை இழுத்து உங்களோட
என்ன
ம் ஆ
அப்பா கட்டி விட்டுருக்கிறா தலை இது வரைக்கும்.
இல்ல
சுரேசனை கட்ட தெரியுமா? தலை கட்ட தெரியுமா? ஆனால் கட்டினா நான் கண்டதில்லை.
கரெக்டாக தெரியும்.
கட்டி இருக்கிறீங்களா இப்போ அது அஸ்மிக்கு? ஸோ கட்டி இருக்கிறா.
ஓ ம்
அப்பா கட்டி இருக்கிறா?
அப்பா அப்பா எங்க கட்டுறீங்க? ஒரு நாள்
ஒவ்வொரு நாளும் கட்டுறேல.
ஒவ்வொரு நாளும் இல்லை, கட்டினான் தானே. ஒரு
எப்படி எப்பயோ ஒரு நாள் கட்டி விட்டுருப்பாரு தானே.
எப்ப கட்டுனீங்க?
எப்ப கட்டு அவருக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு ஞாபகம் இல்லை, கட்டினான் நான்.
போய் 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 போய்.
போய் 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 அவர் சொல்றான். இன்றைக்கு அவர் மாமா நான் இல்லையண்டோன்னே பாத்தீங்களா பிள்ளைக்கு தலை இழுத்து உடுப்பு போட்டு குளிக்க வாத்து முகம் கழுவி எல்லாமே செஞ்சு விட்டுருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொடியன் பாத்தீங்களா எல்லா வேலையும் செய்வார்.
வார அன்னைக்கு கஷ்டமே இல்லை.
அன்னைக்கு கஷ்டமே இல்லை, எல்லாம் செய்து விடுவார். ஓகே, அதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அண்ணா வந்த சந்தோஷம், அண்ணா வந்த சந்தோஷம் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அதோட என்ன ஒரு சந்தோஷம் இந்த ரம்புட்டான்.
பாருங்க பாருங்க.
உங்களுக்கும் என்ன பழம் பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரம்புட்டான் பிடிக்கும், அவ்வளோ நல்ல விருப்பம். ரம்புட்டான் பிடிக்கும். வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இன்றைக்கு அண்ணா வந்ததோடய வீடு வந்து கலகலப்பாயிட்டு உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய தரம் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு வந்து தனியாக இருக்கிறது வந்து பிடிக்காது. தனியாக இருக்க என்னன்னு சொல்றது, ஒரு போர் அடிக்கிற மாதிரி என்னன்னு சொன்னா யாருமே இல்லாம தனிமையில இருக்கிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்க. இப்போ அண்ணா வந்தோடனே வீடு கலகலன்னு மாறிட்டேன் ரஷ்மி. இப்போ தைப்பொங்கலுக்கு முதல் நாளே முதல் நாளுக்கு முதல் நாளே நல்ல கலகலப்பா மாறி இருக்கு. பார்ப்போம் அக்காக்களும் வந்து நம்ம சந்தோஷம். இந்த முறை அக்காக்களும் வந்துட்டு சொன்னா நாங்க மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுபேஷ் ஃபேமிலி ஃபுல்லா அக்காக்கள் அண்ணா ஒரு தருமே இல்லாம தைப்பொங்கலுக்கு எல்லாருமே நிக்கணும்.
ஆ
அங்க இங்கேயும் எங்கட ஆக்கள் வந்துட்டோம்னு சொன்னா எங்களோட ஃபேமிலியில வந்து ஒரு குடும்பம் கூட தவறாம வந்து இந்த தைப்பொங்கலை ஒரு சிறப்பாக செய்து விடலாம். என்ன சுரேசன் உண்மையா? என்னன்னு சொன்னா வளமையா வந்து ஒரு ஒரு ஆள் மிஸ் ஆகுறது. இவர் சொன்னா எல்லா ஃபேமிலியும் வந்து அவர் கோல் வர வந்துட்டு இந்த நேரம் போய் கொண்டிருக்கு.
இல்லையா? அதுதான்
அதானே வந்தாக்களை கவனிக்காம விடுறது சரியில்லை, போய் ஏத்திட்டு வரட்டு மண்ணாக்கள். அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். தைப்பொங்கலுக்கு அக்காக்களும் வந்துச்சு நம்ம சொன்னா ஒரு என்னன்னு சொல்றது, எங்களுடைய எல்லாருமே வந்து
வருவாங்க.
அக்கா தானே வெளியே வந்து வர சொல்லி வெளியே.
வீடியோ பார்க்குற நீங்க பிகேஆர் ஃபேமிலி வந்து வாங்க பொங்கலுக்கு எல்லாருமா சேர்ந்து சேர்ந்து பொங்கி.
ம்.
உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா காசு பணம் எல்லாமே இருக்கலாம், ஆனா வந்து உண்மையா உறவுகள் வந்து அதையும் விட முக்கியம் வந்து உறவுகள். உண்மையா என்னதான் வேலையில் என்னதான் காசு எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் எங்களை வந்து மனிதர் முக்கியம், மனிதர் அது மட்டும் இல்லாம உறவுகள் முக்கியம் சொல்றது. எல்லா வீடியோக்களையும் பார்த்துருப்பீங்க, எல்லாரோடையும் சேர்ந்து தான் நாங்க வந்து கூடுதலா வந்து எவ்வளோ நிறைய ட்ரை பண்ணோம். நூறுக்கு வந்து இருநூறு வீதம் ட்ரை பண்ணோம். எல்லாரையும் ஒண்டா கூப்பிட்டு ஒண்டா வந்து நிகழ்வு செய்யறதுக்கு அந்த அளவுக்கு என்னன்னு சொன்னா உறவுகளோட இருக்கிறது தான் எங்களுக்கு விருப்பம். இப்போ தனிமையில வந்து சில பேர் இருக்கு நம்ம தனியாக தனியாக தாங்கள் தனியாக போறாக்கள். ஆனா எனக்கு வந்து எனக்கும் சுபேஷன் எங்களோட ஃபேமிலிக்கு விருப்பம் எல்லாருமா கூட சேர்ந்து ஒண்டா நின்று ஒரு நிகழ்வை வந்து செய்யறது தான் இந்த தைப்பொங்கல் கடவுளேன்னு சொல்லி எல்லாரோடையும் அமையணும். அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இன்றைக்கே வந்து கலகலப்பா இருக்குது. அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
ம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நாங்கள் SSA vlog பாய் சொல்லிவிடுங்க. பாய்.
பாய்.
பாய்.